Hello friends, welcome to Miya's vlogs. இன்றைக்கி நம்ம மியாஸ் vlogsல ஒரு சுமங்கலி Poojai vlog பார்க்க போகிறோங்க. நம்ம அம்பாசமுத்திரம் லோபமுத்ரா சமேத akasthiyar திருக்கோயிலில் கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் இந்து சமய அறநிலைத்துறை சார்பாகவும் ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக நாலாவது வருஷமாக தொடர்ந்து நடைபெற்றுட்ருக்கிற இந்த சுமங்கலி பூஜையில் நானும் கலந்துக்கிட்டேங்க. இந்த சுமங்கலி பூஜையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த Poojai காலையில் பத்தே காலுக்கு ஸ்டார்ட் ஆச்சுங்க. முடிகிறதுக்கு பன்னெண்டரை ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் இருந்து தேங்காய், குடுமி தேங்காய், கலசம், அதுக்கப்புறம் பஞ்சபாத்திரம், ஆரத்தி தட்டு, அதுக்கப்புறம் பத்தி ஸ்டாண்ட் இதெல்லாம் நம்ம கொண்டு போகிறோம். கோயில் நிர்வாகத்தில் இருந்து நமக்கு ஒரு பேக்கு கொடுத்துட்றாங்க, மஞ்சப்பை. அந்த மஞ்சப்பையில் வந்து வெத்தலை, பாக்கு, பழம், விபூதி, குங்குமம், சூடன், பத்தி, வாழை இலை, மாவிலை, ப்ளவுஸ் பிட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, மஞ்சள் கிழங்கு, வளையல், கண்ணாடி, சீப்பு, இது எல்லாமே அவங்க ஒரு செட்டாக நமக்கு கொடுத்துருந்தாங்க. அட்சதை இது எல்லாமே கொடுத்துட்டாங்க. Poojai ஆரம்பத்தில் கலசம் நிறுவி kalasa Poojai நடந்தது. கலச பூஜைக்கு அப்புறம் குங்கும அர்ச்சனை நடந்தது, மலர்களால் அர்ச்சனை, கடைசியாக அட்சதையால் அர்ச்சனை. இதோட முடிவில் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. கூட்டு பிரார்த்தனைக்கு அப்புறம் இந்த பூஜையோட சிறப்புகளை பற்றி கோயிலில் உள்ள மூத்த சுமங்கலி பெண்கள் நமக்கு சொன்னாங்க. இது முடிஞ்சதும் தீபதுவா ஆராத்தி நடந்தது. நடந்ததுமே வயசில் மூத்த சுமங்கலியான ஒரு அம்மா வந்து பூஜையில் கலந்துக்கிட்ட எல்லா சுமங்கலி பெண்களுக்குமே குங்குமம் வச்சு அவங்கள ஆசீர்வாதம் பண்ணாங்க. கலசத்தில் உள்ள மஞ்சள் கயிறை நம்ம மாற்றிக்கிட்டு இந்த பூஜையை நிறைவு பண்ணோங்க. இந்த Poojai ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. அடுத்த முறை வாய்ப்பு இருந்தால் உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி பூஜைகள் நடந்தால் நீங்களும் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கும் போது நமக்கும் மனசுக்கு ஒரு திருப்தியும் நிம்மதியும் கிடைக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம மியாஸ் vlogs சேனலை subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பபாய்.